கடையில் மட்டுமே வாங்கி சாப்பிட்ற ஒரு சில நம்மளுக்கு பிடிச்ச ஐட்டத்தை வீட்டில் நம்ம ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டோம். அதெல்லாமே ரொம்ப கஷ்டம்னு. ஆனால் அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தா தான் ரொம்ப ஈஸின்னு தெரியும். அந்த மாதிரி தான் இந்த Tiramisu, Eggless Tiramisu எப்படி வீட்டில் செய்கிறது அப்படிங்கிறத நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு விப்பிங் க்ரீம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு விப்பிங் க்ரீம் எடுத்திருக்கேன். இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ன்ற மாதிரி இருக்குது. இங்கே ஜெர்மனியில் கிடைக்கிற விப்பிங் க்ரீமுக்கு இந்த ஷானி ஸ்டைஃபன்ற பேக்கெட் பவுடர் வந்துட்டு நம்ம ஆட் பண்ணணும். அதாவது ஒரு கப் விக் விப்பிங் க்ரீமுக்கு ஒரு பேக்கெட்டுன்ற மாதிரி ஆட் பண்ணணும். இப்போ ரெண்டு கப்புக்கு நான் ரெண்டு பேக்கெட் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம இந்தியாவில் கிடைக்கிற நார்மல் விப்பிங் க்ரீமை நார்மலாகவே பீட் பண்ணால் இந்த மாதிரி திக் பிக்காக வந்துடும். ஆனால் இங்கே அந்த பவுடர் ஆட் பண்ணி இந்த மாதிரி வந்துட்டு திக்காக பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எலக்ட்ரிக் பீட்டரே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி திக்கான பீக் வந்ததும் இதில் ஒரு அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். இது கூடயே வந்துட்டு மாஸ்கப்போனே சீஸ் வந்து நம்ம டூ ஹண்ட்ரட் கிராம் சேர்க்கணும். இது நம்ம இந்தியாவிலேயுமே கிடைக்கும். இந்த மாதிரி வந்துட்டு இதை நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுதான் அதோட பேஸாக இருக்க போது. இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி இந்த க்ரீமை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ காஃபி எல்லாமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு டூ ஸ்பூன் வந்துட்டு இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர், அது கூட டூ ஸ்பூன் அளவுக்கு சுகர் ப எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு ஒரு நார்மல் வார்ம் வாட்டர் வந்துட்டு ஒரு ஒரு கப்புன்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காஃபி எல்லாம் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியும் பிடிக்கும். இந்த மாதிரி ஃபிங்கர் பிஸ்கட் நம்ம எல்லா கடையிலையுமே கிடைக்கும். இங்கே வந்து அதுக்கு லோஃபல் பிஸ்கட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிஸ்கட்டை இப்படியே அந்த காஃபி டிகாஷனில் இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. டக்குன்னு இது வந்துட்டு கரைஞ்சிரும். அதனால் டக்கு டக்குன்னு நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரு பேஸாக ஒரு பவுலில் வந்து செட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நம்ம வச்சுருக்கோம் இல்லையா க்ரீமை, அதை வந்துட்டு இதுக்கு மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. ஈவனாக அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணதும் இதுக்கு மேலே செகண்ட் லேயராக நம்ம மறுபடியும் அந்த ஃபிங்கர் பிஸ்கட்டை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலேயும் க்ரீமை வந்து ஆட் பண்ணிவிட்டு அதையும் வந்து ஈவனாக பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ஃபைனலாக கொக்கோ பவுடர் இந்த மாதிரி டஸ்ட் பண்ணி கொடுத்துக்கோங்க. இதை வந்துட்டு சிக்ஸ் ஹவர்ஸ் வந்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கணும். அப்போ தான் சூப்பராக செட் ஆகி கேக் மாதிரி வரும். இதை வந்துட்டு இப்படி அப்படியே வந்துட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் கடையில் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் கிடைக்கிறத விடவே உங்களுக்கு பெஸ்ட்டாக நீங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இதை சிக்ஸ் ஹவர்ஸுக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா செட் ஆகி இருக்கும். இப்போ இதை நீங்கள் கேக் மாதிரி அழகாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிள் ரெசிபி தான். உங்களுக்கு அதிகபட்சமாக ஆஃப் அன் ஹவர் டைம் ஆகும் இதை செய்யறதுக்கு. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.